கிட்னி கல்லை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக சுவாச பிரச்சனைகளும் நிறையா வரும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நிறைய பேசிக்கிட்டே இருக்கிறவங்களாம் கிட்னி ஸ்டோன் இருக்கும். அதிகமாக பேசக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்னா நிறைய தியானங்கள் பண்ணணும். அப்போ இந்த வாசி யோகம்லாம் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் செஞ்சால் அருமையாக இருக்கும். இன்னொன்று, இந்த கொசு மருந்து வீட்டில் வந்து போட்டுட்டு தூங்குவாங்க இல்லைங்களா, இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து கிட்னி ப்ராப்ளம் இருக்கும். கதவை அடைச்சிட்டு தூங்குறது, ஜன்னலை சாத்திட்டு தூங்குறது, அப்புறம் போர்வையை பொத்தி மூஞ்சியை மூடிட்டு தூங்குவாங்க. அப்போ ஆக்சிஜன் டெஃபிஷியன்சி ஆகுதே இல்லையா உடம்பு. ஆக்சிஜன் டெஃபிஷியன்சி இருக்கும்போது கண்டிப்பாக கிட்னியில் ஸ்டோன் சேரதான் செய்யும். அப்போ இந்த பயிற்சிகள்லாம் செய்யலாமே, சரிங்களா? அதே போல் தான் பித்தப்பைக்கும் அதே போல் தான். பித்தப்பை கல்லை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல உடம்பு வேர்க்க விட்டுறணும். வேர்க்காதவங்களுக்கு உடம்புலேருந்து கெட்ட நீர் இறங்காது. நல்லா புரிஞ்சுங்க. உட்காந்த மாதிரியே வேலை செய்கிறேன் சார், என் லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அப்படி கிடையாது. அதை தாண்டி நீங்கள் நல்லா பயிற்சிகள்லாம் நல்லா செஞ்சீங்கன்னா அருமையாக இருக்கும். உங்களுக்கு வந்து பித்தப்பை கல்லில் இருக்கிற கல்லும் கரைய ஆரம்பிச்சிடும், பித்தம் இறங்குச்சுனாக்க.